எங்கே மனிதர் யாரும் இல்லையோ அங்கே எனக்கோர்.
உட்காருங்க. என்ன கடமை, சோகமான பாட்டை சந்தோஷமா பாடிட்டு இருக்கீங்க?
நீங்க வேற மேடம், சோகமான பாட்டை சோகமாக தான் பாடியிருந்தேன். உங்களுக்கு சந்தோஷமா தெரிஞ்சா அதுக்கு நானா பொறுப்பு.
சரி, சோகமா பாடினதாவே இருக்கட்டும், ஏன் இந்த சோகம்?
எனது கைகள் தீண்டும் போது மலரும் சுடுகின்றது.
கடமை என்ன
மேடம், காலையில டிவியில பார்த்தேன் மேடம், அதே மூடோட வந்தேன் மேடம்.
டிவி பார்த்ததெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வேலையை பாருங்க.
வேலையெல்லாம் பார்க்கறது இருக்கட்டும் மேடம், ஒரு முக்கியமான விஷயம், முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க. நல்ல ஜோசியக்கார், அவர் கணிச்சா மிஸ்ஸே ஆகாதுன்னு சொல்ற அளவுக்கு யாரோ ஜோசியம் இருந்தாவோ, நாடி ஜோசியமோ பேராசியோ கைரேகையோ இல்லை சோழி போட்டு பார்க்கறதோ இல்லை மை தடவி பார்க்கறதோ, இப்படி ஏதாவது ஒரு கேட்டகரியில் அருமையான ஆட்கள் இருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்க.
இவ்வளவு பேரை கேக்குறீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு? எதுக்கு கேக்குறீங்க?
காரணம் இருக்கு மேடம். வர தேர்தலில் யார் பிரதமர் ஆக போறாங்க, யார் எதிர்கட்சியாக உட்கார போறாங்க, யார் எத்தனை சீட்டு வருவாங்க, தமிழ்நாட்டில் எத்தனை சீட்டு, மற்ற மாநிலம் எவ்வளோ சீட்டு, இதெல்லாம் தெரிஞ்சா நல்லா இருக்கும். அதனால தான் ஒரு ஜோசியரோ மாந்திரிகம் செய்கிறவரோ மந்திரம் போடுறவரோ கேட்டேன் மேடம்.
கடமை, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
தெரியாதால அவஸ்தைப்பட்டிருக்கேன் மேடம். அது தெரிஞ்சது வச்சுக்கலாம், நான் நல்லா இருப்பேன், நீங்க நல்லா இருப்பீங்க, நம்ம ஸ்டேஷன் நல்லா இருக்கும், எல்லாருமே நல்லா இருப்போம். அது தெரியாதால தான் இவ்வளோ குழப்பமே.
கடமை, குழப்பாம சொல்லுங்க.
சொல்றேன் மேடம், குழப்பம் இருக்கிறவங்களுக்கு குழப்பம் தீரும், குழப்பமே இல்லாதவங்களுக்கு குழப்பம் உருவாகும். அந்த மாதிரி எந்த குழப்பமும் இல்லாம தெளிவாகணும்னா நம்மளை நம்மளே ஏன் மேடம் குழப்பிக்கணும்? பலர்லாம் குழப்புறாங்க. அரசியல் கட்சியில நான் தான் ஜெயிப்பேன்னு குழப்புறாங்களா? இப்படி குழப்பிட்டு இருக்கிற இடத்துல குழப்பாம நம்ம என்ன மேடம்?
கடமை, ஏன் இத்தனை குழப்பம்?
இப்ப சொல்றேன் மேடம், யாரு ஜெயிப்பாங்கன்னு எனக்கு தெரியணும். அதுக்கு ஜோசியரோ மாந்திரிகமோ மந்திரவாதியோ கைரேகையோ கிளி ஜோசமோ யாரோ ஒருத்தர் பார்த்து கொஞ்சம் சொல்றீங்களா மேடம்?
இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க நீங்க?
அப்பதான் மேடம் என் கடமையை கரெக்டா செய்ய முடியும்.
நீங்க கடமையை செய்யறதுக்கும் ஜோசியம் பாக்குறதுக்கும் என்ன சம்பந்தம்
இருக்கு மேடம். நீங்க என்ன சொன்னீங்க, நம்ம லிமிட்டுக்குள்ள எங்கேயுமே கூட்டம் நிற்க கூடாது, எலெக்ஷன் நேரம் விரட்டி அடின்றீங்க. நானும் விரட்டுறதுக்காக போறேன். போனா அவன் என்னென்ன பேசுறான் தெரியுமா, என்னென்ன கேட்கறான் தெரியுமா, என்னென்ன சொல்றான் தெரியுமா, அவ்வளவு நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் மேடம். அது புரிஞ்சுக்க நீங்க.
நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், இப்படிதான் குழப்பிட்டே இருக்கீங்க. தெளிவா சொல்றீங்களா இல்லையா?
சொல்றேன் மேடம், சொல்றேன். சொல்றீங்களா இல்லையா, சொல்றீங்களா இல்லையானா போய் கூட்டத்தை கலைச்சு விட்டா அவன் கேட்கறான், சார் எலெக்ஷன்ல எங்காலு ஜெயிச்ச உடனே உங்களை தண்ணியில காட்டுக்கு மாத்து. எப்பா மாத்துறாப்பா, எந்த இடத்துலயுமே தண்ணி இல்லைன்னா என்ன சார் நக்கலா பேசுறீங்க? நாங்க ஜெயிப்போம், மொத்த சீட்டு நாங்க தான் வருவோம், உன்னை என்ன பண்ணுவோம் தெரியுமா? நான் என்னன்னா பண்ணிட்டு போட இடத்த கலைங்கிட்டான்னா சரி அவன் போலையான்னு இன்னொரு கூட்டத்தை கலைச்சா, சார் நான் தான் சார் ஜெயிப்பேன் அவன் சொல்றான். என்னடா பெரிய ராமாயணம் பற்றி இன்னொருத்தர் வராரு. இந்த தொகுதியில் மட்டுமல்ல அனைத்து தொகுதியிலும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், உங்களை நான் ஒரு கை பார்ப்போம். யாரு ஒரு கை பார்ப்போம்னா என்ன கை காட்டுறான். நான் பார்த்த இதெல்லாம் தாங்க முடியலன்ட்டு ஜோசியரை பார்க்க போனதே அதுக்கு தான் கேட்டேன். ஏன்னா ஜோசியர்கிட்ட யார்ப்பா ஜெயிப்பான்னு தெரிஞ்சா எவன் ஜெயிக்கிறானோ அவனுக்கு வரையும் பந்தோபஸ்து குதிரை மீதி பெறலாம் பள்ளீர் பள்ளி. ஏண்டா ஜெயிக்கவே மாட்டேன் ஜோசியர் சொல்லிட்டாரா, நீ எல்லாம் பேசுற மூக்கு மேல அடிப்பேன், குத்து குத்துன்னு குத்துவேன். அதுக்கு தான் மேடம் ஜோசியரை கேட்டேன்.
கடமை, யார் பதவிக்கு வராங்கன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு பயந்தெல்லாம் வேலை செய்யக்கூடாது. யாரா இருந்தாலும் நம்ம கடமையை நம்ம செய்யணும்.
அடுதான் மேடம், நேற்று ஒரு அசிங்கம் நடந்தது மேடம்.
என்ன
இதே மாதிரி மைக்கில் ஒரு சவுண்ட் வர மாதிரி 4 கிலோ 10 ரூபாய், 4 கிலோ 10 ரூபாய். அதுக்கு நான் ஏஞ்சி பயந்துட்ட கட்சிக்காரன் நினைச்சு.
உங்களை திருத்தவே முடியாது, போய் வேலையை பாருங்க போங்க.
வணக்கம் மேடம். மேடம்
கடமை என்னன்னு பாருங்க.
பாபா, நீ எந்த கட்சி, எந்த வேட்பாளர் சப்போர்ட் பண்ற, அவர் தான் ஜெயிப்பார், என்னை எதுவும் பண்ணாதீங்க, உனக்கு மீட்டிங் அலோடு வேணும், இதுதானே சொல்ல வந்த?
கடமை, ஒருத்தவங்க வந்தா என்ன ஏதுன்னு கேளுங்க, நீங்க பாட்டு பேசிட்டு இருக்காதீங்க.
ஓகே மேடம், சொல்லும்பா.
சார், என்கிட்ட அடிக்கடி ஒருத்தர் பணம் கேட்குறாரு சார். அது கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் சார் வந்தேன்.
அவன் எந்த கட்சி வேட்பாளரா, இந்த தடவை போட்டி போடுறானா?
இல்லை இல்லை சார், எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் தான் சார் அவர்.
கடமை, நீங்க எலெக்ஷன் மைண்ட் செட்லயே இருக்கீங்க, அதை போட்டு குழப்பிக்காம அவர் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர்னு சொல்றாரு, அது என்ன ஏதுன்னு விசாரிங்க.
ஏன் மேடம் பக்கத்து வீட்டில் கேண்டிடேட் இருக்க மாட்டாங்களா, அரசியல்வாதி இருக்க மாட்டாங்களா, கட்சிக்காரங்க இருக்க மாட்டாங்களா, தேர்தல் நிற்க மாட்டாங்களா? ஏன் அவர் இருக்கக்கூடாதா?
சார் சார் அவர் எந்த கட்சிக்காரரும் இல்லை சார்.
அப்ப குடிக்காரு கரெக்டா?
கடமை, கொஞ்சம் சும்மா இருங்க, நானே கேக்குறேன். ஏப்பா நீ சொல்ல வந்தது தெளிவா சொல்லுப்பா.
மேடம், பக்கத்து வீட்டுக்காரர் என்கிட்ட அடிக்கடி காசு கேட்டுகிட்டே இருக்கார் மேடம்.
அடிக்கடி காசு கேக்குறானா? கடமை, அவனை கூப்பிட்டு வந்து என்னன்னு விசாரிங்க.
You no, you don't worry. அவனை கூட்டு வந்து முட்டிக்கு முட்டி பேத்து உங்ககிட்ட காசு கேட்காத அளவுக்கு பண்ணல, என் பேரு கடமை இல்லை.
கடமை, இந்த வீர வசனம் எல்லாம் பேசாம அவனை கூட்டு வந்து விசாரிங்க.
மேடம் மேடம் அடிக்கலாம் மேடம். மேடம் நான் பணம் கொடுத்துறேன் மேடம்.
நீ லூசாயா? அவன் பணம் கேட்டான்னு சொன்ன, இப்ப நான் தரேன்ற, ஒண்ணுமே புரியலையே.
அதானே, அவன் தானே பணம் கேட்டான்னு சொன்ன, இப்ப நீ தரேன்னு சொல்ற.
ஆமாம் மேடம், அவன் 1.5 லட்ச ரூபாய் கேட்டான், நான் 50,000 கொடுக்குறேன் மேடம்.
என்ன கடமை?
இருங்க மேடம். டேய், ஏதாவது அவங்ககிட்ட முன்னாடி கடன் வாங்கினியா இல்ல வட்டிக்கு வாங்கினியா? நீ ஏன்டா தரணும்?
பாவம் சார், கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாமா?
கடமை, இவன் என்ன லூசா?
சொல்லுங்க மேடம். கொஞ்சம் இருங்க, இப்போ பார்த்துட்டு வந்து சொல்றேன். மேடமே பார்த்துன்னு இதை வரேன்.
கடமை, என்ன பண்றீங்க?
பைத்தியம் இல்லை.
தம்பி, அந்த ஆளுக்கு நீ ஏதோ பயந்து போய் தரேன்னு சொல்ற, அப்படிலாம் பயப்பட வேண்டியதில்லை. ஸ்டேஷனுக்கு வந்துட்டல்ல, அதெல்லாம் நீ அனாமத்தே யாருக்கும் பணம் தர தேவையில்லப்பா.
அனாவசியமா எதுக்கு பணம் தரணும்? இங்க வந்துட்டல்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
மேடம், நீங்களும் சாரும் சொல்லிட்டீங்க. அவரை கூட்டிட்டு வந்து ஒரு முறை வேணான்னு சொல்லிட்டா விட்டுடலாம் மேடம்.
ம் கடமை, அட்ரஸ் கேட்டா அந்த போய் கூட்டிட்டு வாங்க, விசாரிக்கலாம். நீ வெளில வெயிட் பண்ணு.
சார் சார் நான் எந்த தப்பும் பண்ணல சார். சார் நான் எதுவும் பண்ணல சார்.
யோ கம் வாய் மூடி, வாய் மூடியா. மேடம் கூட்டு வந்துட்டேன் மேடம்.
நீதானா அது?
மேடம் நான் எந்த தப்பும் பண்ணல மேடம்.
யோ கொஞ்சம் வாய மூடு. கடமை, நீங்க வந்து உட்காருங்க.
அவன் வாய் மூடிட்டோம், நீங்கள் வாயை தந்து லிப்ஸ்டிக் போட்டுருக்கீங்க.
என்னது,
ஒன்றும் இல்லை மேடம்.
மேடம் நான் என்ன தப்பு பண்ணேன் என்ன கூட்டின்னு வர சொன்னீங்க மேடம்?
வெளியே ஒருத்தன் இருக்கானே, அவன்கிட்ட பணம் கேட்டியா?
ஒருத்தர் நிற்கிறாங்களா? வெளியே 7-8 பேர் இருக்காங்க. அவன் கன்ஃபியூஷன் ஆகிட மாட்டான். யாருன்னு தெளிவாக சொல்லுங்க மேடம்.
அவன் கன்ஃபியூஸ் ஆக மாட்டான், நீங்க கன்ஃபியூஸ் பண்ணாம இருங்க.
ஆமா மேடம், கேட்டேன் மேடம்.
பாத்தீங்களா கடமை, அவனை கரெக்டா சொல்றான். எதுக்கு பணம் கேட்டேன்?
அவர் எனக்கு பணம் தரணும், அதனால கேட்டேன் மேடம்.
அதுதான் உனக்கு எதுக்கு பணம் தரணும்?
அவர் என் பக்கத்து வீடு மேடம், அதனால தான் பணம் கேட்டேன்.
பக்கத்து வீட்டில் இருந்தாலும் கேட்டியா? மேடம், என் வீட்டு பக்கத்துல கூட ஒருத்தர் இருக்கான், அவன் இது வரையும் கொடுத்ததே இல்லை மேடம்.
கடமை, விளையாண்டுட்டு இருக்காம அவனை போய் கூப்பிட்டு வாங்க.
கூட்டு வரேன்.
வரட்டும், உன்னை வச்சுக்கிறேன்.
வேண்டாம் மேடம்.
பக்கத்து வீட்டுல இருக்கிறதுனால நீ ஏன் பணம் தரணும்?
அடிக்கடி அவர் பணம் கேட்கறதால தான் மேடம் நான் பணம் தரேன்.
இது நல்லா இருக்குதே, அடிக்கடிக்கு பணம் கேட்டால் தருவானா? டெய்லி வீட்டாண்ட போய் நான் கேட்டால் கொடுப்பானா மேடம்?
வாயை மூடுங்க கடமை. அடிக்கடி பணம் கேட்டா கொடுத்துருவியா?
மேடம் யாருக்கு கொடுக்குறாரோ இல்லையோ எனக்கு கொடுத்துதான் ஆகணும் மேடம்.
மேடம், முதல்ல ஒரு மென்டல் நினச்சோம், இப்போ 2 மென்டல் உள்ள வந்திருக்கு.
ஏன் சட்டை கிழிஞ்சிருச்சான்னு பாத்துட்டு வரியா?
You carry on madam.
எனக்கு ஒன்னும் புரியல, நீ யாருன்னு தெளிவா சொல்லு.
நான் லேண்ட் ஓனர் மேடம்.
லேண்ட் ஓனரா? டேய், அவங்கிட்ட லேண்ட் வாங்கினியா?
மேடம், நான் எந்த லேண்டும் வாங்கல மேடம்.
ஐயோ
மேடம் இவர் என்கிட்ட எந்த லேண்டும் வாங்கல மேடம்.
அப்புறம் எதுக்கு உனக்கு காசு தரணும்?
மேடம் என் லேண்டை இவர் எடுத்துக்கிட்டாரு மேடம்.
டேய், இப்பதான் லேண்டு வாங்கலன்னு இப்ப எத்துக்கணான்றான். என்ன மேடம்?
மேடம் மேடம் 1.5 லட்ச ரூபாய் கேட்கறாரு மேடம். நான் 50,000 குத்துறேன் மேடம்.
என்ன இளவினே புரியல. ஏன் அவன் தான் 50,000 ரூபாய் தரான்ல, வாங்கிட்டு போக வேண்டியதானே?
மேடம் 1.5 லட்ச ரூபாய் தர வேண்டியவன் 50,000 ரூபாய் கொடுத்தா எப்படி மேடம் வாங்கி போக முடியும்?
உன்னோட 1.5 லட்ச ரூபாய் கணக்கும் புரியல, அவனோட 50,000 ரூபாய் கணக்கும் புரியல. கடமை என்னன்னு தான் கேட்டு சொல்ல.
சொல்றேன் மேடம். எப்பா நீ தானே பணம் வேணுன்ற, இப்படி வந்து உக்காரு. மேடமே டயர்ட் ஆயிட்டாங்க. என்ன டயர்ட் ஆக்கிடாம என்ன நடந்ததோ அதை தெளிவாக சொல்லு.
சார் சொல்றதை விட ஒரு பேப்பரும் ஒரு பேனாவும் கொடுங்க சார், எழுதி காட்டிடுறேன்.
இந்தா.
மேடம், மேப்பு போட்டு நோ கன்ஃபியூஷன் நோ கரெக்ஷன்ஸ், தெளிவாக கிளியராக என்னன்னு நான் எழுதி வாங்கிட்டேன் மேடம். உங்களுக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் மேடம். இப்போ தெளிவாக சொல்கிறேன் madam. 120 feet breadth, 60 feet length.
ம்
இதில் 60 ஃபீட்டில் இந்த பக்கமும் 60 ஃபீட் இந்த பக்கமும் ரெண்டு பேர் வீடு. அதான் பக்கத்து வீடு பக்கத்து வீடு சொன்னாங்களே பரதேசிங்க, அதுதான்.
ம் ம்
இதில் என்ன பண்ணியிருக்காங்க, இவருடைய 60 ஃபீட்டில் ஒரு 10 ஃபீட் எக்ஸ்ட்ரா அவர் கட்டிட்டு இருக்காரு செவரை வாழை.
ஆ
அப்போ இவருக்கு 50, அவருக்கு 70 போயிட்டு இருக்கு.
ஓஹோ.
ஸோ அந்த 10 ஃபீட்டுக்கான காசை குடுறான்றது தான் அடிக்கடி காசு கொடு. அடிக்கடி இந்த அடி ஒரு ஃபீட்னா ஒரு அடி இல்லை, அந்த அடியை தான் பரதேசி சொல்லியிருக்கு.
ஏண்டா டேய், இதத்தான் அடிக்கடி காசு கேட்டான்னு சொன்னியா? மூஞ்ச பாரு.
மூஞ்ச பார்த்தெல்லாம் இருக்கட்டும் மேடம், மீதி கதையை கேளுங்க. இங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு அடி, இவங்க சொன்னாங்களே ஒரு அடி 5000 ரூபாய் போதான்.
ம்
இவர் என்ன சொல்லியிருக்காரு, சரி என் காம்பவுண்ட் உள்ள கட்டிட்ட 60 அடி போச்சு, ஒரு அடிக்கு 2500 ரூபாய் கொடுன்னு கேட்டிருக்காரு.
ம் ம்
அதுதான் 1.5 லட்ச ரூபாய் இருக்கு. அதான் அவன் வெறும் 50,000 ரூபான்னு தருவான். யார் அந்த கூறுக்கட்டை குக்கர் நிற்கிறானே, வெறும் 50,000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கான்.
ம்
அதை தான் இவர் கேட்கிறாரு, என் 1.5 லட்சத்தை கொடு, அதுக்கு அந்த கூறுக்கு கட்ட நான் 50 தான் கொடுப்பேன், நீ 1.5 லட்சம் கொடு, நான் 50 தான் கொடுப்பேன். இந்த போராட்டம் தான் காலையில இருந்து நடந்திருக்கு மேடம்.
ஏய்யா இதெல்லாம் வந்தோடனே தெளிவா சொல்ல மாட்டீங்களா? இந்த கேஸ் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல முடிக்க முடியாது, போய் கோர்ட்ல பாருங்க போங்க.
மேடம், ஒரு கேஸ் கூட இங்கே முடிக்க முடியாது, பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களா? ஒரு எஃப்ஐஆராவது போட்டீங்களா?
கடமை, இந்த கேஸ் எல்லாம் இங்க எஃப்ஐஆர் போட முடியாது.
ஓ இப்போதான் மேடம் எனக்கே தெரிஞ்சிருக்கு.
சரி போய் வேலையை பாரு போங்க.